அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளின் மாற்றத்தில் அந்த நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகளையும் சாதகமான நிலைகளை அதிகபட்சமாக தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் சிக்கல்கள், எதிரிகளினுடைய தொல்லைகள் அவ்வப்போது தலை நீட்டினாலும் கூட அதை எளிமையாக உங்களுடைய நேர்மையின் காரணமாக முறியடித்து வெளிவருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் வேலையில் கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க. வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கியம் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே சரிங்க, எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி வேலையில ஓரளவிற்கு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்திலையும் இருக்க பாருங்க. பண பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் புதிய முயற்சிகளை தற்சமயம் மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வி அடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அவசியம். அதாவது இன்னும் ஒரு 2 மாதங்களுக்கு அதை தள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் குழப்பம் அடைவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு விதமான அச்ச உணர்வு, பய உணர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் எதை பற்றியும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டாம். உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பம் நாளளவில் பார்த்தோம் அப்படின்னா பயத்தை உருவாக்கும். அதனால கொஞ்சம் குழப்பிக்கொள்ளாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கிறது சால சிறந்தது. மனதை அமைதியாக வைத்து கொள்ள தினமும் தியானம் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்தவுடன் முருகனையோ அல்லது விநாயக பெருமானையோ சிவபெருமானையோ பெருமாளையோ நீங்கள் வணங்கி விட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குழப்பம், பயம், அச்ச உணர்வு, மனபதட்டம் இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஓரளவுக்கு விடுபட முடியுங்க. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டாக வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணத்தை கடவுள் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆனால் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் வரிசை கட்டி நிற்கும். அதனால் செலவினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையில திறமை வெளிப்படுத்துவீங்க. நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையின் காரணமாக விளைவுகளையும் சவால்களையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எதிர்கொண்டு போராடி அதற்கு பிறகு வெற்றியடைய வேண்டியதாக இருக்க பெறலாம். அதே மாதிரி வெளியில எல்லாம் நல்லதாக நடந்தாலும் குடும்பத்துல சில பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். மனைவியிடம் பொய் சொல்ல வேண்டாம். மனைவிமார்கள் கணவரிடமும் பொய் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்தா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சண்டைகள் குறைய ஆரம்பிக்கும். எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்துல பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுவது அவசியம். எல்லா விஷயத்திலையும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணி நிதானமாக கையாள பாருங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லா வேலையையும் ஒரு டைம் டேபிள் போட்டு செய்யறது ரொம்ப நல்லதுங்க.
நேரத்தை அனாவசியமாக வீணடிச்சிட்டீங்க அப்படின்னா பிறகு ஒரே நாளில் எல்லா வேலை பளுவும் தலை மேலே விழும்படி ஆகிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. வேலை பணியிடத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு அக்கறையோடு பணிகளை செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. அடுத்தவர்கள் உங்களை மூளை சலவை செய்து உங்களுடைய வேலையை கெடுக்க பார்ப்பாங்க. அந்த நபரை அடையாளம் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று.
நீங்க மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். அடுத்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் தடைபட்டு வந்த காரியங்கள்ல ஓரளவுக்கு தடை நீங்கவும் செய்யுங்க. ராசி அதிபதி சனி பகவானின் சஞ்சாரத்தின் மூலமாக சாமர்த்தியமான பேச்சின் ஆதாயமாக உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் மற்ற கிரகங்களினுடைய பலாபலன்களின் காரணமா சில விஷயங்கள்ல கால தாமதம் சிக்கல்களும் உருவாகும். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவங்க தாமாகவே விலகியும் செல்வாங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த மட்டில் பார்த்தோன்னா தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிக்கிறது தான் உங்களுடைய வெற்றிக்கு உதவும். மேல் அதிகாரிகளின் ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் பெற வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கலாம். ஆனால் வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல்கள் மற்றொரு புறம் உண்டாகும். எதிர்பார்த்த பலன் தாமதமும் படலாம். குடும்பத்தில் சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் கூட சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுடைய மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி புதிய காரியங்கள்ல ஈடுபடும் போது யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இதன் காரணமாக ஒரு சிலர் பார்க்கும் பொழுது முன்கோபப்படுவீங்க. முன்கோபத்தின் வெளிப்பாடாக சில வீண் பழிகளையும் தேவையில்லாத அவமானங்களையும் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் அலட்சியமான மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு செல்வீங்க.
ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பாரமாக வந்து நிற்குங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க வேண்டாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல வகைகளில் சிக்கல்களை நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எதிரிகளினுடைய தொல்லை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதாவது நிதி ரீதியாக பணம் தொடர்பான விஷயங்களில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க. நன்றாக பசித்த பின்பு அளவோடு சாப்பிட்டா போதும். அதே மாதிரி எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்சா இயலாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு 2 வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நல்லது நடக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.